Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சட்னி தாங்க அரைக்க போகிறேன். இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்துட்டு ரொம்ப எளிமையான ஒரு சட்னியாக இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான சட்னி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இது இட்லிக்கு பெரும்பாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். மற்றபடி சப்பாத்தி பூரிக்கெல்லாம் நல்லாயிருக்கும்னு நான் பொய் சொல்ல மாட்டேன். இட்லிக்கு சூப்பராக இருக்கும். இந்த சட்னி என்ன சட்னின்னு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை சட்னி. ஈஸியானது. பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தா பொட்டுக்கடலை, பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்துக்கோங்க, ரொம்ப வேணாம். அதே மாதிரி காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு நாலே நாலு காஞ்ச மிளகா எடுத்துருக்கேன். நாலு தான் காஞ்ச மிளகா. புளி கொஞ்சோண்டு புளி, அது தண்ணியில் கொஞ்சோண்டுமாக அப்படி ஊற வச்சுருக்கேன். சட்னியில் அரைக்கும் போது நல்லா அரைப்பட்டுருன்னு. உப்பு இவ்வளோ தாங்க. அப்புறம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. இப்போ இதை வந்துட்டு எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். சட்னி அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வதக்கணும். அதுக்கு வந்துட்டு போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நான் வந்து எளிமையான சின்ன சின்ன நல்ல ஒரு ச ரெசிபியெல்லாம் உங்களுக்கு வந்து நான் வீடியோ போடுவேன். என்னோடய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய ச சேனல் பேர் சரிதாஸ் விலாக். ஓகேவா? சரி வாங்குங்க, இப்போ வந்துட்டு நம்ம போயிட்டு இதை சட்னி எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு பொட்டுக்கடலையை வதக்கிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் தான் ஊற்றிருங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். பூண்டு போட்டுடலாம். காஞ்ச மிளகா போட்டுடலாம். அவ்வளோதான். பொட்டுக்கடலை போட்டுடலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கேன்னு பார்க்காதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அவ்வளோதாங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இப்போ இதுக்கு ஆறினோன்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ ஆறிடுச்சு. இந்த பாருங்கள், இதுலேருந்து கடாயிலேருந்து எடுத்து இதில் போட்டேன். இப்போ வந்துட்டு இந்த புளி வச்சுருக்கோம்ல, இந்த புளியை அப்படியே தண்ணியோடய ஊற்றிடலாம். உப்பு போட்டுக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி. எப்போதும் நார்மலாக சட்னி அரைக்கிற மாதிரி அரைச்சிடலாம். அவ்வளோதான், சட்னி அரைச்சாச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எல்லா சட்னியும் எடுத்து இதில் போட்டுடலாம். இந்த பாருங்கள், பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ தாளிச்சிடலாம்.
சட்னி தாளிச்சாச்சு. சூப்பரான ஒரு அருமையான ஒரு பொட்டுக்கடலை சட்னி. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக அரைச்சிடலாம். வதக்குற நேரம் மட்டும்தான். எப்போ பார்த்தாலும் ஈஸி ஈஸின்னு சொல்கிறீங்க, வதக்குற வதக்குற டைம் மட்டும்தான். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இட்லி ஊற்றியாச்சு. சூடாக இட்லி ரெடி. இப்போ வந்து இந்த சட்னி, இந்த இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் அடா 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 நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தேங்காய் சட்னியெல்லாம் தோற்று போயிடுங்க. சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுவீங்க பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுவீங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த சட்னி எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, நன்றிங்க.